ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க 7.1 ஆம்ப் எவ்வளோ ப்ரைஸ் வந்து வருதுன்ட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7.1 ஆம்ப் நம்ம ரெடி பண்ணுறது. இப்போ தான் நம்ம வந்து ஆடியோ டெஸ்டிங்லாம் வந்து பண்ணி முடித்தோம். ஸோ இப்போ தான் வந்து டெஸ்டிங்லாம் முடிச்சு இன்றைக்கி வந்து இப்போ டெலிவரி வந்து பண்ண போகிறோம். ஸோ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் வந்து ஒரு வீடியோ தான். எல்லாருமே கேட்டிருந்தீங்க மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும் 7.1க்குன்னு. இதுதான் வந்து ஆம்போடைய இன்டீரியல். ஸோ பாருங்க, நம்ம வந்து எப்படி வந்து ரெடி பண்ணியிருக்கணும். வயரிங் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நீட்டாகவே வந்திருக்கும். ஸோ டைமிங் தான், கொஞ்சம் டைமிங் எடுத்து கொஞ்சம் நீட்டாகவே வந்து பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய வயரிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். ப்ளஸ் வந்து ஆடியோ போர்டு எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாகவே வந்திருக்கும். Transformer, power supply, audio board எல்லாமே. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து ஒரு கேட்டிருந்த ஒரு டவுட், ஆன் ஆஃப் சுவிட்ச் கிடையாது, எப்படி இதை வந்து ஆன் பண்ணுறதுன்னு. ஸோ ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து உங்களுக்கு டச்சில் கொடுத்துருப்போம். ஸோ இந்த சுவிட்ச் வந்து ஆன் டச் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஆம்ப் வந்து ஆன் ஆகிடும். மறுபடியும் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஆம்ப் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கிடையாது, எல்லாமே டச்சிலேயே வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆம்ப் வந்து தேவைப்பட்டால் மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் இல்லை வந்து கால் வந்து பண்ணுங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், இந்த மாதிரி ஆடியோ சம்மந்தப்பட்ட வீடியோ தான் வந்துட்டே இருக்கும். So tata, bye bye.